Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் ஊருக்கு போயிருந்தோம். ஊரில் வந்துட்டு டெம்பிள் ஃபெஸ்டிவலுக்காக போயிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லோரும் சேர்ந்து எங்கேயாவது சுற்றி பார்க்க போகலான்னு போகும்போது களக்காடு போகலாம். ஆல்ரெடி போன வருஷம் நாங்கள் போகும்போதே போனோம். சரி இப்போவும் அதுக்கு போகலான்னு சொல்லி போனோம். போகிற வழியில் இப்படி ஒரு இடத்துல நாங்கள் சர்பத்து பயணிலாம் பார்த்தோம். உடனே ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து நொங்கு பயணி, நொங்கு சர்பத். அதுக்குள்ளே வந்து நொங்கை வந்து கட் பண்ணி போட்டுப்பாங்க. சர்பத் ஆல்ரெடி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் நொங்கு சர்பத்னு. நொங்கு பயணி வந்து இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. இது வந்து எங்கள் அண்ணியோட பையன், அவனுக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் தான் ஃபஸ்ட்டு அந்த நொங்கு சர்பத் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே நொங்கு பயணி நொங்கு சர்பத் ரெண்டுத்தையுமே ஷேர் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் ட்ராவல் வந்து இப்படியே போயிட்டே இருந்தது. கொஞ்சம் தூரத்தில் போகும்போது நாங்கள் வந்துட்டு க நாங்கள் ஒரு த்ரீ மூணு கார் சேர்ந்து போனோம். எங்கள் அண்ணி வீட்டில் எல்லாருமே சேர்ந்து போனோம். இந்த மாதிரி தண்ணியில் குளிக்கிறதுக்கெல்லாம் நம்ம தனியாக போகிறத விட இப்படி family யோடு சேர்ந்து போனால் எல்லாமே ஜாலியாக இருக்கும். அண்ணி பசங்க நிறைய பசங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதனால நாங்கள் kalakaadu வந்து லாஸ்ட் இயர் போனோம். ஓரளவு தண்ணி நல்லாவே இருந்தது. இந்த வருஷம் வந்து தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நம்ம நம்பி கோயில் போகலாம், களக்காடு பக்கத்துலேயே நம்பி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கேயும் குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலான்னு போனோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ், திருமலை நம்பி திருக்கோயில் தோரண வாயில் அப்படி போட்டிருந்தது. ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆனோமே அந்த சைட் பார்க்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்தது. வியூ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கனால அன்றைக்கி நாங்கள் போன அன்றைக்குமே வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. நாங்கள் போன டைமும் ஒரு டுவெல் ஒன் ஓ கிளாக் தான் இருக்கும். அதனால நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த வெயிலையுமே இந்த மாதிரி பச்சை பசேல் ரெண்டு சைடு நல்லா ஏரியா இருக்கும்போது நம்ம நடுவில் கார் போகும்போது அந்த வியூவே ரொம்ப அழகாக ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே ஒரு பஸ்ஸு கொஞ்சம் வண்டி தான் இருந்தது. நாங்கள் போகும்போது இந்த மாதிரி நிறையா புலிகள் காப்பகம் போட்டிருந்தாங்க. எளு எளிதில் தீ பிடிக்கிற பொருளாக கொண்டு போகக்கூடாது அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அங்கே செக் போஸ்ட்டில் போய் கேட்கும்போது கவர்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுனாங்க. சரி நாங்கள் பசங்களோடலாம் வந்திருக்கோம், ஸோ பசிச்சா சாப்பிட ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி முறுக்கு இருந்தது, அது கவரில் இருந்தது. அவங்க சொன்னாங்க நீங்கள் கவர் இல்லாமல் எடுத்துகிட்டு போகலாம், வேறு எதுலையாவது கட்டி பேப்பர் அந்த மாதிரி இதில் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் எங்ககிட்ட அந்த டைம் பேப்பர் எதுவுமே இல்லை. அதனால எங்கள் அத்தை என்ன பண்ணாங்க, சரி இந்த டவலில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டவலில் போட்டு எடுத்துக்கிட்டோம். நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ், சின்ன பசங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ், த்ரீ ஓ கிளாக்குள்ளே வெளியில் வந்துடணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. கோயில் வந்து ரொம்ப மேலே ஹைட்டில் இருக்குது. நாங்கள் ஆனால் கோயில் கிட்ட வரைக்கும் போகல.
கவர் எல்லாமே செக் பண்ணிட்டு அந்த மாதிரி வாட்டர் can வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா எத்தனை வாட்டர் can சொல்லணும், திரும்பி நீங்கள் அதை கொண்டு வந்து காமிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நாங்கள் பசங்க வச்சுருக்கனால வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் திருப்பி அதை ரிட்டன் கொண்டு வந்துடணும்னு சொல்லியிருந்தாங்க, அங்கே போடக்கூடாதுன்னு. அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருமே இப்படி முக்காடு போட்டு நடந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் வரைக்கும் அப்படியே வெயில் வந்து ரொம்ப ஹெவியாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி காடுகளை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போக போக ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி நல்லா ஓரளவு கொஞ்சம் வெயில் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ரோடு வந்து ஃபுல்லாகவே ஆஃப் ரோடாக இருந்தது. நடக்கிறதுக்கு தான் ரொம்ப தூரம் நடந்து போன மாதிரி இருந்துச்சு. சைடில் நிறைய தண்ணி போகிற மாதிரி இடம் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாமே இப்போ வந்து வெயிலுக்கு வந்து காஞ்சி போய் தான் இருக்குது. ரொம்ப காலியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. வெயில்லன்னா தண்ணி நிறையா இல்லை. நாங்கள் ஸ்டார்டிங்லேயே ஒரு இடத்துல தண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே குளிக்காமல் சரி இன்னும் கொஞ்சம் நவுண்டு போகலான்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். இந்த பார்த்திங்களா இங்கெல்லாம் நல்லா ம சீசன் டைமில் நிறைய தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாமே காஞ்சி போய் தான் இருந்தது. இப்படி தான் இருந்தது நாங்கள் போகிற இடம் வந்து. இது இதுவே நமக்கு ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுவும் நம்ம தனியாக நடந்தோன்னா ரொம்ப பயமாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து நடந்தனால ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி மங்கிலாம் அங்கங்கே பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப க்யூட்டாக அழகாக உட்காந்துட்டு இருந்தது. அவங்க ஏரியாக்குள்ளே நம்ம போகிற மாதிரியே பார்த்துட்டு இருந்தது. என்ன எங்கள் ஏரியாக்குள்ளே நீங்கள் வரீங்கன்ற மாதிரியே லுக் விட்டுட்டே உட்காந்துருந்தது ரொம்ப கேஷுவலாக. அதுக்கப்புறம் அப்படியே நடந்துகிட்டே இருந்தோம். கொஞ்சம் வெயில் கொஞ்சம் நிழல்னு மாற்றி மாற்றி தான் இருந்தது. இப்படி தான் போகிற பாதெல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு இடத்துல மேலே ஒரு ஒன் கிலோமீட்டர் மேலே நடந்தோம். ஸோ இதுக்கு மேலே நடக்க முடியாது, இங்கே எவ்வளோ தண்ணி இருக்கோ அதில் குளிச்சுட்டு போகலான்ட்டு ஒரு இடத்துல சைடில் இந்த மாதிரி இறங்கணும். அந்த இடம் ரொம்பவே கல்லும் இதுவுமா இருந்தது. ஆனால் சின்ன பசங்க கூட அழகாக ஆசையாக குளிக்கணுன்ற ஆசையில் வேக வேகமாக இறங்குனாங்க. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி இறங்கிட்டோம். இதுவே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஏதோ மலை மேலே ஏறி இறங்கி அப்படி போகிற மாதிரி. நாங்கள் போகிற டைம் அங்கே நிறையா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் பசங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பஸ் ஃபுல்லாக. அவங்க ஃபுல்லாக கத்தி செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போன ஒரு டென் மினிட்ஸில் அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவங்க குளித்த இடம் வந்து ரொம்ப மேலே தண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த சைடில் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி இருக்குது, அங்கே போய் குளிங்கன்னாங்க. ஆனால் அதுக்கு போகிறது வந்து இந்த மாதிரி பாறை மேலே பாறை மேலே ஏறி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம குளிக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், அப்போ கொஞ்சம் தண்ணி இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாறை மேலே நடக்கணுன்னாலும் சரின்னு கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம எங்கே போய் நடக்க போகிறோம், அதனால அதையும் என்ஜாய் பண்ணி தான் நடந்துட்டு இருந்தோம். நான் கேமரா எடுத்துக்கிட்டே வேற நடந்துட்டு இருந்தேன். அதனால என் ஹஸ்பண்ட் என்னை கைப்பிடிச்சி கூப்பிட்டு போனாங்க. இதுதான் நாங்கள் குளிக்கிற குளித்த இடம். ரொம்ப ஜாலியாக இருந்தது.
சின்ன பசங்க கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ந பொறுமையாக அழகாக நடந்து போனாங்க. அவங்களுக்கு இதெல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அச்சச்சோ நம்ம கூட்டு போகக்கூடாது அப்படிலாம் பயந்துட்டு இருந்தோன்னா அவங்க எப்போ தான் கற்றுப்பாங்கன்ற மாதிரி அவங்களுமே நல்லா நடந்து போனாங்க. ஒரு இதுக்கு மேலே என்னால் ஸ்லிப்பர் போட்டு நடக்க முடியல. நான் வேறு ஹீல்ஸ் போட்டிருந்தேன்னா அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஸ்லிப்பரை கையில் தூக்கிட்டு நடந்தேன். இங்கே தான் நாங்கள் குளித்தோம். நாங்கள் ரொம்ப உள்ளெல்லாம் போகல, ஏன்னா எங்களுக்கு ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாதனால வெறும் எங்கள் family மட்டும் தான் இந்த இடத்துல குளித்தோம். ஸோ அதுவே ரொம்ப ஜாலியாக ரொம்ப ப்ரைவேட்டாக ஒரு காட்டுக்குள்ளே ஜாலியாக குளித்தோம். ஏன்னா ரொம்ப ஆழத்துக்குலாம் போகல, ஏன்னா சின்ன பசங்களாக இருக்காங்க. அதனால ரொம்ப மேல்டாக்கில் நம்ம கண்ணுக்கு பாறை தெரிகிற அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் நாங்கள் போய் இறங்கி குளித்தோம். தண்ணினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். falls இல் குளிக்கிறது, இந்த மாதிரி ஆற்றுல குளிக்கிறது, குளத்துல குளி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அது வந்து எப்பயாவது தான் நமக்கு கிடைக்கும். அதனால ரொம்ப ஜாலியாகவே பசங்களோட ஜாலியாக இறங்கி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அந்த தண்ணி வந்து வெளியிலேருந்து பார்க்க அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இவ்வளோ கிளியராக இருந்தது. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் தெரியுது.
இங்க கடிச்சிட்டு இருக்கு ஒண்ணு.
நல்லா பாட்டு பாடி எல்லாரும் சேர்ந்து செமையாக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரிலாம் மீன் வந்து காலெல்லாம் கடிச்சிட்டு இருந்தது. நம்ம கொஞ்சம் இடத்துல அசையாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னோன்னா போதும், நிறைய மீன் வந்து அப்படியே காலை கடிக்க ஆரம்பிச்சிடும். ஃபிஷ் பா பண்ண மாதிரி இருக்கும். எல்லாம் குட்டி குட்டி மீன் இப்படி காலை பிடிச்சிக்கும் வந்து. அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போன ஷால்லாம் வச்சு மீனை பிடிச்சி சின்ன பசங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மீனை பிடிக்கிறது, அப்புறம் அதுக்கப்புறம் அதுவே திரும்பியும் தண்ணியில் எஸ்கேப் ஆகி போயிடும். அந்த மாதிரி ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக நாங்களும் என்ஜாய் பண்ணோம், சின்ன பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு பர்டிகுலர் பிளேஸில் தான் நாங்கள் நின்று குளித்தோம். ரொம்ப ஆழமாக அப்படியெல்லாம் நாங்கள் போகல. எங்களுக்கு எவ்வளோ தூரம் ஓகே சேஃப் அப்படி தெரியுதோ அந்த மாதிரி நின்னோம். அதுவும் பெரிய ஆட்கள் தான் கொஞ்சம் கார்னரில் நின்றுட்டு, பசங்கள்லாம் சும்மா மேல் டாக்கில் தண்ணியில் கால் மட்டும் படுற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போன முறுக்கு, வாழைப்பழம் அது எல்லாமே தண்ணிக்குள்ளேயே வச்சு கூட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட குளிச்சிருப்போம். த்ரீ ஓ கிளாக் வெளில வரணும்னு சொன்னனால நாங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கெல்லாமே வெளியில் போயிட்டோம். ஏன்னா பசங்களாம் வச்சுக்கனால பசி எடுத்துரும், அதனால இப்போவே நடக்க ஆரம்பித்தாதான் நான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கெலாம் வெளில போயிட்டோம். நடக்கும்போது இப்படியே சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு, நமக்கு ஏறும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஏன்னா ஸ்லோப்பாக இருந்தது. இறங்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஏறிட்டோம். நல்லா அழகழகாக அங்கங்கே போட்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அதே மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டர் கேன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம். அதை வெளியில் கொடுத்துட்டு அப்புறம் அங்கே வந்து நம்ம சைன் போட்டுட்டு தான் வெளியில் வரணும். அதையும் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஜீப் சர்வீஸ் கூட இருக்குது. கோயிலுக்கு வந்து இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் கிட்ட மேலே போகணும். அப்போ போகும்போது அங்கே ஜீப் சர்வீஸ் இருக்குமா, அதுக்கு நம்ம கால் பண்ணால் ஜீப் வந்து கூட்டிகிட்டு போகணும் மாதிரி அங்கே போர்ட் பார்த்தோம். அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதான் இடம் இல்லை, கோயில்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கோயில்கிட்ட வரைக்கும் போகாதனால நாங்கள் வந்துட்டு அந்த ஈரத்தோடு தான் வந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு அதான் ஈரம்லாம் கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சி போயிடுச்சு. கோயிலுக்கு போகணுன்னா நம்ம ஏர்லி மார்னிங் ரொம்ப சீக்கிரமே போகணும். நாங்கள் போன டைம் வந்து கோயில் க்ளோஸ் ஆகிருக்கும், அதனால நாங்கள் கோயிலுக்கு போகல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு லஞ்ச் எங்கே போகலான்னு பார்க்கும்போது அங்கே கிராண்ட் ஓப்பனிங் எவரெஸ்ட் ஹோட்டல்னு அங்கங்கே பெருசாக பேனர் வச்சுருந்தாங்க. ஸோ அன்றைக்கி தான் நாங்கள் போன அன்றைக்கி தான் ஓப்பனிங். சரி ஓகே, அந்த ஹோட்டல் எப்படி ஃபஸ்ட் டே ஓப்பனிங் எப்படி இருக்குது, இது வரைக்கும் நான் ஃபஸ்ட் டே ஹோட்டல் திறந்த அன்றைக்கி எங்கேயும் போய் சாப்பிட்டதில்ல. சரி அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போனோம். நல்லா இருந்தது. கேக்கு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பேக்கரிஸ்லாம் போட்டிருந்தாங்க, பேக்கரி ஐட்டம்லாம். அதுக்கப்புறம் அந்த ஆம்பியன்ஸ் வந்து நல்லாவே ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் ஹோட்டலுக்கு வைக்கனால இந்த மாதிரி நல்லா பிக்சர்லாம் வச்சுருந்தாங்க. அங்கங்கே இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு வந்து வெறும் பிரியாணியும் அதுக்கப்புறம் மீல்ஸும் தான் இருந்தது. பிரியாணி ஆல்ரெடி காலியாக போயிடுச்சு. அன்றைக்கி வேறு ஃப்ரைடேன்றனால நாங்கள் வந்துட்டு வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பாயசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேறு ஃபஸ்ட்டு டேன்றனால. ஸோ எங்களுக்கு ரொம்ப கா அமௌண்ட் வந்து கம்மியாக தான் வந்தது. நிறைய பேர் சாப்பிட்டாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பில் வந்திருந்தது. ஃபஸ்ட்டு டே டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த இது ஸ்விம்மிங் பூல்லாம் இன்னும் ஃபில் பண்ணவே இல்லை. ஸோ அப்படியே அந்த ஹோட்டலை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு பசங்களாம் அந்த பார்க்கில் போய் கொஞ்சம் நேரம் விளையாடினாங்க. விளையாடிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஒன் டே மார்னிங்லேருந்து நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங்லேருந்து அந்த ஒன் டே எங்களுக்கு ரொம்ப பிஸியாக ரொம்ப சூப்பராக ஜாலியாக போச்சு. உங்களுக்கும் என்னோட இந்த one day trip video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.